பிரெஞ்சு தான் உங்கள் லாங்குவேஜா?
ஆமாம், தான் நான் எடுத்திருக்கேன்.
தமிழ் கிடையாது.
நான் தமிழ் எடுக்கல.
தம்பி சூப்பர், தம்பி சூப்பர். தமிழ் படிக்கல, தமிழ் எடுக்கல அப்படின்லாம் சொல்றது யார் தெரியுமா? வேற யாரும் இல்லை, தமிழை காப்பாற்ற போறோம், ஹிந்தியை எதிர்க்க போறோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, திமுக அமைச்சரோட பையன்தான் அப்படி பேட்டி கொடுத்துருக்காப்ல.
இந்தியும் தமிழும் தான் எங்களுடைய உயிர். இந்தியும் தமிழும் தான் எங்களுடைய உயிர்.
ஆமா ஆமா, திமுக காரவங்களுக்கு ஹிந்தி அப்படிங்கிறது உயிர் தான். ஏன்னா அவங்க நடத்துற தனியார் பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்திய உயிரா நடத்திட்டு வராங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். காலையில இருந்து இந்த திராவிட பசங்க ஒரே கதறல், ஒரே கூப்பாடு, ஹிந்தியை திணிக்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னு சம்பந்தமே இல்லாம மக்களை குழப்ப தொடங்கியிருக்காங்க, சம்பந்தமே இல்லாம கத்த தொடங்கியிருக்காங்க. முதலமைச்சர் stalin அவர்கள் ஒரு பதிவை போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை நிதி கிடையாது என மத்திய அரசு பிளாக்மெயில் செய்கிறது. மத்திய அரசு செய்யும் தடித்தனத்திற்கு தமிழர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு ஆக்ரோஷமா ஒரு பதிவு போட்டிருக்காரு. சரி, இப்படி முதலமைச்சர் பதிவு போடுற அளவுக்கு மும்மொழி கொள்கையை தமிழகத்தில் யார் திணிச்சா? மும்மொழி கொள்கை தமிழகத்தில் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வெங்காயமே கிடையாது. எல்லா இடத்துலையும் மும்மொழி கொள்கை இருக்கு. stalin அவர்களுடைய குடும்ப பள்ளி இருக்கு பாருங்க, அதுலேயும் மும்மொழி கொள்கை இருக்கு. திமுக காரவங்க அங்கங்க நடத்துற பள்ளிக்கூடங்கள்லையும் இருக்கு. திமுக காரவங்களோட குழந்தைகள் படிக்குது பாருங்க, அந்த பள்ளிக்கூடத்திலையும் இருக்கு. சரி, அப்படி என்னதாங்க பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கையை தேசம் முழுவதும் அமல்படுத்துறாங்க. ஐயோ, புதிய கல்விக் கொள்கையா அப்படின்னா ஹிந்தியை திணிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வெங்காயமே கிடையாது. திமுக காரவங்க மக்களை குழப்புறதுக்காக கண்ணா பின்னான்னு போய் சொல்லிட்டு வராங்க. புதிய கல்விக் கொள்கை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க நம்ம ஊர்ல சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள் இருக்குல்ல, இப்ப stalin அவர்களுடைய குடும்பத்தில் கூட ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, ரொம்ப தரமான கல்வி. ஆனால் நீங்க லட்சக்கணக்கில் பணம் கட்டினா மட்டும் தான் அங்கே படிக்க முடியும். அப்படிப்பட்ட தரமான கல்வியை ஏழை பாளைங்களோட பசங்களுக்கும் விவசாய கூலியோட கூலி தொழில் பார்க்குற தொழிலாளியோட பசங்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய உன்னதமான நோக்கம். அதுக்காக அமல்படுத்தப்பட்டது தான் இந்த புதிய கல்விக் கொள்கை. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களில் கூட ஹிந்தி அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கு. ஏன் முதலமைச்சர் stalin அவர்களுடைய அவங்களுடைய ரிலேட்டிவ் நடத்துகிற அந்த பள்ளிக்கூடத்தில் கூட ஹிந்தி கட்டாயமாக இருக்கு, ஹிந்தி ஒரு பாடமாக இருக்கு. அதை பற்றியெல்லாம் திமுக காரங்களுக்கு கவலையே கிடையாது. ஏழை பாளைங்க மட்டும் ஹிந்தி படிக்கக்கூடாது அப்படிங்கிறதுலாம் இந்த திமுக காரங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். திமுக காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே டெல்லிக்கு போய் நாங்கள் புதிய கல்வி இந்த திட்டத்தில் இணையறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நிதியும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. கிட்டத்தட்ட 1050 கோடி ரூபா வந்து நிதியை வாங்கிட்டு இங்கே வந்து புதிய கல்விக் கொள்கைக்காக எந்த முன்னெடுப்பும் நடத்தாமல், ஏன்னா புதிய கல்விக் கொள்கைக்கு நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்கள் வேணும். இப்போ உங்களுக்கே தெரியும், ஊரில் இருக்கிற அந்த பள்ளிக்கூடம் இருக்குல்ல, அரசாங்க பள்ளிக்கூடம், விடியலோட பள்ளிக்கூடம் இருக்குல்ல, அந்த பள்ளிக்கூடத்தோட குவாலிட்டியும் பக்கத்தில் இருக்கிற தனியார் பள்ளிக்கூடத்தோட அந்த குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கட்டடம் நல்லா இருக்கும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பணத்தை நாங்கள் வந்து முதல் கட்டமாக வாங்கிட்டு எதையுமே நாங்கள் செய்ய மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு வந்து ஹிந்தி திணிக்கிறாங்க, எங்களுக்கு மூன்று லாங்குவேஜெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ விதண்டவாதம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் சொல்லிட்டாங்க, எப்பா நீங்கள் தரமான கல்வியை சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களில் எந்த அளவுக்கு கல்வி கிடைக்குதோ அதே மாதிரியான கல்வியை ஏழைப்பாளைங்களுக்கு கொடுத்தாதான் நாங்கள் நிதி தருவோம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால தான் இப்படி கதறிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை ஹிந்தி திணிக்கிறாங்க, ஹிந்தி திணிக்கிறாங்க அப்படின்னு பயங்கரமா ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் ஒரு பதிவை போட்டிருக்காரு. கருணாநிதி அவர்கள் வந்து ஹிந்தியை வந்து அப்படியே அழைச்சிட்டு தமிழ்நாடு அப்படின்னு எழுதுற மாதிரி ஒரு போட்டோ போட்டிருக்காங்க. இதற்கு மக்கள் என்ன தெரியுமா ரிப்ளை கொடுத்திருக்காங்க? சன்சைன் ஸ்கூல் வாசல்ல எழுதி போடுங்க பாட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சன்சைன் ஸ்கூல் அப்படிங்கிறது திமுக காரங்களோட குடும்பம் நடத்துகிற ஹிந்தி உள்ள ஸ்கூல், அது முன்னாடி போய் நீங்க எழுதி போடுங்க பாட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னொருத்தர் தான் சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்கள் தந்தை எங்க தாத்தாவே வேணா ஏமாற்றிருக்கலாம், எங்க அப்பாவே வேணா ஏமாற்றிருக்கலாம், அது 1967, இது 2025, நாங்கள் ஏமாற தயாரா இல்லை, போதும் உங்க குடும்ப ஆட்சி அப்படின்னு சரியான பதிலடியே கொடுத்துருக்காங்க. அடுத்து உதயநிதி stalin இருக்கார்ல, அவர் ஒரு பயங்கர வீராப்பா ஒரு பதிவை போட்டிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்கள் இடுப்பில் கொள்கை என்னும் வேட்டி ஏறிய பிறகுதான் தோளில் பதவி என்னும் துண்டு வந்தது, நிதி உரிமையை கேட்டால் ஹிந்தியை ஏற்க வேண்டும் என்று தமிழ்நாட்டை மிரட்டுவதா? என்னையா இது, சம்பந்தமே இல்லாம உருட்டிருக்காப்ல. சரி, இவ்வளவு வீராப்பா பேசியிருக்காப்லயே, மக்கள் இதுக்கு என்ன ரியாக்ஷனை கொடுத்திருக்காங்க அப்படின்னு நான் போய் பார்த்தேன். பாலிமர் தொலைக்காட்சியில் அந்த நியூஸ் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 பேர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. 2300 பேர் சிரிச்சு வச்சிருக்காங்க. 2300 பேர் வந்து சிரிச்சு வச்சிருக்காங்க. அந்த அளவுக்குள்ள லட்சணம் இருக்கு. சரி, பாலிமர் தொலைக்காட்சியில தான் இப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்காக வதந்தி டிவியில இதே செய்தி வதந்தி டிவியில வந்தது. அங்க என்ன எவ்வளவு பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 540 பேர் ரியாக்ட் பண்ணிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா 339 பேர் கண்ணா பின்னான்னு சிரிச்சு வச்சிருக்காங்க. சரி, வதந்தி டிவியை விடுங்க, நம்மளுடைய புதிய தரதலையில இதே மாதிரி நியூஸ் வந்துச்சு. அதுல எத்தனை பேர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, அதுலயாவது உதயநிதி stalin க்கு ஆதரவா யாராவது ஹார்ட்டோ லைக்கோ போட்டிருக்காங்களா அப்படின்னு அங்கேயும் போய் பார்த்தேன். அங்க பார்த்தீங்கன்னா 2800 பேர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. 1400 பேர் கண்ணா பின்னான்னு சிரிச்சு வச்சிருக்காங்க. இதுதாங்க இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தை, இந்த திமுகவோட நாடகத்தை யாருமே நம்பல. குறிப்பா உதயநிதி stalin நடிக்கிறாப்புல பாருங்க, நடிப்பு உண்மையிலே பெரிய நடிப்புங்க. தமிழகத்துல இங்கிலீஷ் தமிழை தவிர வேற லாங்குவேஜே நாங்கள் வந்து உள்ள விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக நடிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா 2021 சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி திருவல்லிக்கேணி பகுதி டாக்டர் நடேசன் சாலை பகுதியில் உள்ள சென்னை மாநகராட்சி உருது வழி தொடக்கப்பள்ளியில் இன்று ஆய்வு மேற்கொண்டேன். பள்ளிக்கு தேவையானவை, மாணவர்கள் எண்ணிக்கை உள்ளிட்ட விவரங்களை ஆசிரியர்களிடம் கேட்டறிந்தேன் அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. அதாவது இவங்களுக்கு ஹிந்தினா கசக்கும், உருதுனா ரொம்ப இனிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. தமிழகத்தில் உருது பள்ளிக்கூடங்கள் இருக்குங்க. உங்களுக்கு இந்த போர்டை காட்டுறேன், இதில் பாருங்க. அரசு உருது உயர்நிலை பள்ளி கிருஷ்ணகிரி. உருது பள்ளிக்கூடங்கள் நிறைய இருக்கு. ஆனால் திமுக காரங்க எப்படி தெரியுமா உருட்டுவாங்க? இங்க வந்து மும்மொழி கொள்கைக்கே இடம் கிடையாதுங்க, மும்மொழி கொள்கைக்கே இடம் கிடையாதுன்னு கண்ணா பின்னான்னு உருட்டுவாங்க. இன்னொரு வீடியோ கூட வைரலானது எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவரு ஒரு உருது பள்ளிக்கூடத்தில் போய் உருதுலேயே எழுதுறாப்புல. எப்படி இருக்கு பாருங்க. அதாவது ஹிந்தியை தான் எதிர்ப்பாங்க, உருதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப தோஸ்து அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா உருட்டுறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, புதிய கல்விக் கொள்கையில நீங்க மூன்றாவது லாங்குவேஜா ஹிந்தி கூட தேவையில்லையா. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப நெருக்கமா இருக்கிற உருதை வச்சுக்கோங்களேன், அப்படியே அதையாவது மாணவர்கள் படிக்கட்டும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசோட கொள்கையா இருக்கு. ஆனா ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படி இப்படின்னு இவங்க பண்ற அட்டூழியம் இருக்க, ஆனால் தாங்கிக்கவே முடியல. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் அவர்கள் அவர் ஒரு பதிவை போட்டிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டுக்கு நிதி கிடையாது என்று பிளாக்மெயில் செய்யும் தடித்தனத்தை தமிழர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு முதலமைச்சர் stalin அவர்கள் போட்டார்ல, அதே காப்பி பேஸ்ட் பண்ணி இவரும் போட்டிருக்காரு. இதுல என்ன கொடுமை தெரியுமா? இப்படி பேசுற அன்பில் மகேஷ் அவர்களுடைய பையன் தமிழ் படிக்கலையாம், பிரெஞ்சு படிக்கிறாப்லையாம். இதை நான் சொல்லல, பிஜேபிக்காரவங்க சொல்லல, அந்த பையனே சொல்லியிருக்காப்ல.
ஃப்ரெஞ்ச்.
ஃப்ரெஞ்சு தான் லாங்குவேஜா?
ஆமாம் தான் நான் எடுத்திருக்கேன்.
தமிழ் கிடையாது.
நான் தமிழ் எடுக்கல.
எடுக்கல. ஃப்ரெஞ்சு.
இதுதாங்க, இதுதான் திமுக காரவங்களோட கருணாநிதித்தனமே இதுதான். அதாவது தன்னுடைய குழந்தைகளை, தன்னுடைய பேரம்பேத்திகளை மட்டும் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள படிக்க வைப்பாங்க. அங்க தமிழ் லாங்குவேஜ் கூட இருக்காது. ஆனா ஏழைப்பாளைங்க மூன்றாவது மொழியா எதையுமே படிக்கக்கூடாது, தன்னுடைய பேரன் பேத்தி அளவுக்கு அவங்க படிக்கவே கூடாது அப்படிங்கிறதான் இந்த திராவிடத்தோட மிகப்பெரிய திட்டமா இருக்கு. இதை annamalai அவர்கள் இன்னைக்கு ரொம்ப டீட்டெயிலா சொல்லியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலமைச்சர் உள்ளிட்ட தமிழக அமைச்சர்களின் மகன், மகள் அல்லது பேரன் பேத்திகள் படிக்கும் தனியார் பள்ளிகளில் மும்மொழிகள் பயிற்றுவிக்கலாம். எங்கள் வீட்டு குழந்தைகள் பயிலும் அரசு பள்ளிகளில் தமிழ், ஆங்கிலம் மற்றும் மூன்றாவது ஒரு இந்திய மொழி என மும்மொழிகள் கற்பிக்க கூடாதா?
தமிழகம் முழுவதும் திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளில் பெரும்பாலும் CBSE மும்மொழி திட்டமே இருக்கின்றது. அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஏன் இந்த ஓர வஞ்சனை? பணம் இருந்தால் மட்டும் பல மொழிகள் கற்க வேண்டும் என முதலமைச்சர் கூறுகிறாரா? தற்போது 2025ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உலகம் வேகமாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் உங்கள் 1960களில் காலாவதியான கொள்கையை தமிழக குழந்தைகள் மீது திணிப்பது என்ன நியாயம் அப்படின்னு நியாயமான கேள்வி annamalai அவர்கள் கேட்டிருக்காரு. சரி, இந்த திராவிட பசங்க தான் இப்படி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கா சோசப்பு vijay இருக்காப்லையே, அவரும் இந்த திட்டத்தை கடுமையா எதிர்த்திருக்காரு. மூன்று மொழியெல்லாம் ஏழைப்பாழ மாணவர்களுக்கு தெரியக்கூடாது, அவங்க கத்துக்கூடாது அப்படின்னு பயங்கரமா அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு. சரி, இந்த இப்படி பயங்கர கொள்கை இப்படி போட இருக்காப்லையே, இவருடைய பையனை எந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்திருக்காப்ல அப்படின்னு நானும் தேடி பார்த்தேன். அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கு. அவருடைய விஜயோட பையனை அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சிருக்காப்ல. அங்க பாத்தீங்கன்னா தமிழ் அப்படிங்கிற வார்த்தையே கிடையாது, தா அப்படிங்கிற வார்த்தையே கிடையாது, தமிழ் மொழி அங்க கிடையவே கிடையாது. இவ்வளோ லட்சணத்தில் இருந்துட்டு இந்த vijay எல்லாம் இதுக்கு கருத்து தெரிவிக்கலாமா? உண்மையிலே விஜய்க்கெல்லாம் அறிவு இருக்கா, மண்டையில மசாலா இருக்கான்னு தெரியல. தன்னுடைய பையனை மட்டும் சொகுசா எல்லா லாங்குவேஜும் தெரிய மாதிரி படிக்க வச்சுட்டு ஏழை பாளைங்களுக்கு மட்டும் மூன்றாவது மொழி தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையில நியாயம்? இந்த ஜோசப் விஜயோட உண்மையான முகத்திரைய மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனோட கடமை. ஏன்னா இவங்க எல்லாம் பயங்கர புதுசா வர்றாங்களா, பயங்கரமா நடிச்சு மக்களை பக்காவா ஏமாத்துவாங்க. ஆனா தமிழர்களை இந்த வாட்டி ஏமாறவே விடக்கூடாது. அடுத்து பாத்தீங்கன்னா ஈவே ராமசாமியோட கும்பல் எதற்காக ஹிந்தியை எதிர்த்தாங்க? ஈவே ராமசாமி ஹிந்தி எதிர்ப்பை பத்தி என்ன பேசினாப்ல அப்படிங்கிறத ஆதாரத்தோட annamalai அவர்கள் பேசின வீடியோ அன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
ராமசாமி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். இவங்க தான் பெரியார் பெரியார்னு தூக்கிட்டு வருவாங்கல்ல, அவர்களுக்கு சந்தேகம் இருக்கு, ஒருவேளை stalin அவர்கள் அப்படி சொன்னாரா, ஐயோ நான் படிக்கலைனா. ஹிந்தி எதிர்ப்பு அன்றும் இன்றும் என்கின்ற புத்தகத்தை வாங்கி பெரியார் அவர்கள் இந்தி எதிர்ப்பை பற்றி என்ன பேசினார் என்பதை நம்முடைய முதலமைச்சர் stalin அவர்கள் பார்க்க வேண்டும். பெரியார் அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 1967 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பெரியார் அவர்கள் மறுபடியும் சொல்றார், எனது ஹிந்தி எதிர்ப்பு என்பது ஹிந்தி கூடாது என்பதற்கல்ல, ஆங்கிலம் வேண்டும் என்பதற்காக, தமிழ் வேண்டும் என்பதற்காக இல்ல, ஆங்கிலம் வேண்டும் என்பதற்காக. ஆங்கிலத்தை பொதுமொழியாக, அரசாங்க மொழியாக, தமிழ்நாட்டு மொழியாக, தமிழுடைய வீட்டு மொழியாக ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை பெரியார் அவர்கள் விடுதலை இதழில 27/1/1969 எழுதியிருக்கின்றார். ஏன்னா அவங்க நிறைய மறந்துடுறாங்க, பெரியார் சொன்னதை நாம மறந்துடுறோம். கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் கடந்து விட்டது. ஒரு புதிய சரித்திரத்தை எழுதிவிட்டு இதுதான் உண்மை என்று நம்மளை திமுக நம்ப வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்க நினைக்கலாம், இல்ல பெரியாருக்கு வயசாயிருச்சு 1969 வயசானால தப்பா சொல்லியிருப்பாருங்கன்னா, 1948 சென்னையில பெரியார் பேசுறார் மறுபடியும், அதாவது 20 ஆண்டுகளுக்கு முன்பு, தமிழை விட ஆங்கிலத்தை கட்டாய பாடமாக்கினால் அதற்கு நான் வாக்களிப்பேன் என்று பெரியார் 1948 சொல்றார். இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். திமுகவை சார்ந்தவர்கள் எங்களுக்கு தமிழ் வேண்டாம், ஆங்கிலம் தான் வேண்டும், ஆங்கிலம் தான் வேணுங்கிறார். இதற்கு காரணம், ரொம்ப சுலபமான காரணம், தமிழ் என்பது தெய்வீக மொழி. நம்முடைய மொழியில் மட்டும்தான் ஆண்டவன், இறைவன், இறையாண்மை, சனாதன தர்மம் அனைத்தும் கலந்திருக்கக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழி.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ கூட செம வைரலாக போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டம், திமுகவோட ஒரு கூட்டம் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவி ஒருத்தவங்க எந்திரிச்சு நீ யார் ராசாவை நோக்கி, திகார் ராசாவை நோக்கி, நீங்கள் இவ்வளோ பேசுறீங்களே, இவ்வளோ வக்கனையாக பேசுறீங்களே, நீட் தேர்வு அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசுறீங்களே, உங்க அங்கே உட்காந்துருக்க பாருங்க, மேடையில் உட்காந்துருக்கீங்களே, உங்க குழந்தைங்கள எத்தனை பேரை நீங்கள் ஸ்டேட் போர்டில் படிக்க வச்சீங்க, அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்க வச்சீங்க அப்படின்னு நாக்கப்படுங்கிற மாதிரி ஒரு சகோதரி கேள்வி கேட்க,
நான் கேக்குறேன், இங்க எத்தனை பேரோட பசங்க வந்து ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க, எத்தனை பேரோட பசங்க சிபிஎஸ்சி ஸ்கூல் போர்டோட படிக்கிறாங்க?
ஆ ராசா திக்கா புக்கான்னு பேபே ரொம்ப நல்ல கேள்வி, ரொம்ப நல்ல கேள்வி, டேய் பதிலா சொல்றா அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாரும் கேட்க வேண்டியது இருந்தது. கடைசி வரைக்கும் அதுக்கான சரியான பதிலே சொல்லலை.
இல்ல, நல்ல கேள்வி. உட்காருங்க. நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
அடுத்து பார்த்தீங்கன்னா செம்மன் ஒரு கருத்தை சொல்லியிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் சர்வதேச மொழி ஆங்கிலம் இருக்கிறது, தாய்மொழி தவிர வேறு மொழி தேவையில்லை, அமைச்சர் பொன்முடி. என்னையா இது, தமிழர்களை முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இவர் பேசியிருக்கிறது எப்படி இருக்குன்னா, தமிழகத்தில் ஆங்கிலமும் தமிழும் தவிர வேற எந்த மொழியுமே இல்லைங்கிற மாதிரி பயங்கரமாக பேசியிருக்காப்ல. திமுக காரவங்க நடத்துற சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களில் மும்மொழி கொள்கை இருக்கு, ஏன் உங்க தலைவரோட குடும்பம் நடத்துற பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி இருக்கியா? உண்மையில திமுக காரவங்களுக்கு சூடு சொரணை அப்படியே பயங்கரமா பொத்துக்கிட்டு வந்துச்சுன்னா அந்த சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களில் சன்சைன் பள்ளிக்கூடத்தில் போய் போராட்டம் பண்ணும். அதை பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. சும்மா மக்களை ஏமாத்துறது, மக்களை ஏமாத்துறது தான் அந்த திராவிடத்தோட முதல் வேலையா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் stalin அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, விகடனின் இணையதளம் முடக்கப்பட்டிருப்பது கண்டனத்துக்குரியது, கருத்துக்காக ஊடகங்கள் முடக்கப்படுவது ஜனநாயகத்துக்கு அழகல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுறதுக்கு முதலமைச்சர் stalin அவர்களுக்கு உண்மையிலே தகுதி இருக்கா? ஃபேஸ்புக்கில் யாராவது ஒரு சின்ன பதிவு 2 எழுத்துல பதிவு போட்டால் உடனடியாக பாத்ரூமில் உட்கார்ந்துருந்தா கூட இந்த திராவிட மாடல் அரசாங்கம் கைது பண்ணிட்டு போறாங்க. கருத்து சுதந்திரம் முற்றிலும் முடக்கப்பட்டிருக்கு. யாருமே இவங்களுக்கு எதிராக பேச முடியாது. கடந்த காலத்தில் தினகரன் அலுவலகம் எரிப்புன்னு கடுமையான அக்கப்போர்களை திமுக பண்ணியிருக்கு. அப்படி இருந்தும் stalin அவர்களுடைய இந்த பதிவு இன்னைக்கு ரொம்ப காமெடி. இன்னைக்கு வந்து 2025 பயங்கரமான காமெடி எதுன்னு பார்த்தீங்கன்னா, stalin அவர்கள் கருத்து சுதந்திரத்தை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்காரு பாருங்க. இந்த விகடனுக்கு ஆதரவாக ஒரு பதிவு போட்டிருக்காரு பாருங்க. அதுதான் இன்னைக்கு செம காமெடியா மாதிரி இருக்கு. இந்த காமெடிக்கு வந்து ஏதாவது அவார்டு இருந்தாலும் கொடுக்கலாம், அப்படி ஒரு காமெடியா பண்ணியிருக்காரு. இந்த தகவல்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.